எதுக்குண்ணே?
இல்ல போன ஊர் அவன் இருக்கு, அவனால எங்கிட்டு போயிட்டு தேடிட்டேன்.
ஆ போட்டுக்கிறேன். சூர்யா அந்த வேப்பங்குளத்து மாட்டுக்கு ஏழாவது சிட்டாம்பா ஓட கூட்டாங்கலம்ல போவியா எங்க தீக்கிற மாடு பூட்டி வரிசையில் நிக்கா போய் அதை கை நிட்டாப்லையே வேண்டாப்ல போல. ஆ சரி சரி நீ வந்துட்டாப்ல அவதான் வண்டியில ஏறி உட்காந்துட்டாப்லையே. ஆ நீங்க அண்ணே பைக் வண்டி ஓட்டுறேன் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கங்கண்ணே. அந்த பின்னாடி இருந்து சீட்டு வாங்க அப்புறம் மின் வீட்டை விடுங்கப்பா இருக்குமாறு அதுக்கு வாங்கிட்டு வந்தா அப்புறம் கடைசியில விடுங்க, அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. அந்த மாமா அவங்க சீட்டு வாங்கிட்டு வருவாங்க. இந்த வீடியோ வண்டி அட்வான்ஸா இருக்குங்க, எந்த டூ வீலர் உள்ள வராதீங்க. இப்ப வந்தது மாதிரியே பந்தயம் முடிவு வரை எந்த டூ வீலர் உள்ள போகாதீங்க. காவல்துறை உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஓரம் பண்ணிருக்குங்க.
வெயிட்டை குறையா அவ்வளவா இருக்கு. இப்பெல்லாம் நல்லா இருப்பா, சும்மா இரு. இறங்கலடா, சும்மா இருடா.
நூத்தி அறுபது வச்சிருக்கேன்.
பைக் போறாப்புல மாடு பூட்டி நிக்கிற கொஞ்சம் ஓரம் மட்டும் சில்லறை ஆபீஸ்கிட்ட உள்ள போயிருங்க.
ஐயா நூற்றி இருபதா? அதான தொப்புன்றாமடா. ஆமாம், இங்கேருந்து எது வரேன்னா நம்ம மாசானத்தான் கோயில் வர வெரசா வரும். அதுக்கடுத்து வெரசை குறைஞ்சிரும்.
ஆமாம்மா, ஏசி ஏற்கிறது விட்ட உடனே எல்லாம் சேர்ந்து வரேன். இன்னும் கொஞ்சம் ஏசி உள்ள வச்சுக்கிட்டேன்.
இந்த பசுமாடா.
ஏறி வண்டி வரும். அங்கிருந்து கா ஊடு பதினாலு புது மாடுகள்லாம் வரும். உங்க பைக்கு தான் நேத்தா பாத்துருக்கீங்க, அது அடிக்க கூடாது. ஐயா மாடு பூட்டியாச்சு உள்ள போறிய, மாடு விட போறாங்க ஐயா. மூட்டு பேர் மாடு நின்றுக்கிறா, நீங்க எவ்வளவு போறீங்க?
ஏய் சின்ன பிள்ளை வச்சுட்டு அந்த ரோட்டில் நிற்கிறடா.
கொஞ்சம் ஓரம் வந்துங்க, சில்லறை ஆபீஸ் நின்றுங்க, மாடு விட போறாங்க. அங்கே பாருங்களேன்,
அவர் தெளிவாக இருக்கார்.
அந்த மாடு அடிச்சா என்ன நடக்கும்னே தெரியாது, அப்படி போறீங்க.
ஆ ரெடி மாப்பிள்ள, ரெடி தம்பி.
கொஞ்சம் நேரம் இருந்துக்குங்கண்ணே. சரி பெரிய வண்டி எல்லாம் இருந்துக்குங்க.
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள்.
ஆ ஆ ஆமாம், மூணாவது மூணாவதுல வாங்கிட்டாங்க, ரெண்டாவதுல வாங்க போகிறாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சேது கோடாங்கி ஆலய பதினாறாம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டா நடக்க இருக்கின்றார் பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் பதினாறு.
சரி வண்டியை மூவ் பண்ண ரெடியாக இருந்துக்க. போட்டோம்.
வானே மைக்குடி போட்டுமே, அண்ணே மைக்குட்டி போட்டு மைக்குட்டி போட்டா முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு ஜோடி காளைகள்.
மாப்பிள்ள ஓரமாயா, மாப்பிள்ள ஓரமாயா,
மைக்குட்டி போட்டு அண்ணே மாறிக்கிட்டே இருக்க மாட்டேங்குது.
மாப்பிள்ள ஓரமா ஓரமா, மாப்பிள்ள ஓரமா.
ஓட்டமே மைக்கு.
டேய் மாப்பிள்ள ஒன்றுமே தெரிலடா. டேய் கொஞ்சம் மெதுவாக போகுது.
உள்ள போயிது, உள்ள போயிரு, மாடு உள்ளக்க போயிருது, யாரும் கத்த வேணாம். கேமரா வண்டி அட்வான்ஸ் வந்து மைக் வண்டி கொண்டு போய்க்கிறேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி சேது ஓடாங்கி உக்கரபாண்டியத்தேவர் ஆப்பனூர் ஆப்பனார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியப்பன் துணை கௌசிக் தொட்டினத்தார்.
மெதுவா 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 முடிஞ்சு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமார்துறை வெற்றி புகழ் வேளா மாநிலத்தில் மலையாள நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலி தட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி தூரப்படலாமா?
கொஞ்சம் போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ஆப்பனூர் வீரகுமாரன் கார்த்தியா, ஆப்பனூர் வீரகுமாரா கார்த்தியா, ஆப்பனூர் கார்த்தியா, ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம் மாத்திரையா மச்சான் என்னப்பா. முதலாவது வந்து கொண்டிருப்பது.
உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனார். அழகர் மலையான் சேது கொடாங்கி கிட்டா குள்ளம்மா உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூரா.
மெதுவா மெதுவா மெதுவா,
மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை ரெண்டு தாண்டுதான் விசால் திருப்பாலையா முத்து முத்துவோட்ட மாதிரி வருது.
இன்னும் கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமாகுனை வெட்டி புகழ் மேல மாவில்லங்காய் மதியானை நாயக்கர் நினைவாக ஆதன் சிக்கிலி வெட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகுவள்ளி அம்மன் துணை கோசிக் சின்னத்தம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அய்யனார் துணை மேல செல்வன் ஒரு முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. ஆறாவது ஏழாவது சுயத்தினை பிடிப்பதற்கு இருபத்தி ஏழாவது அவர்தான். சந்திராம் தங்க அருண் கே வேப்பங்குளம் ஏழாவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு திரும்பிய சேர்த்திட்டா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காட்சி துணை சாரதி சந்தலாம். முதவர மாடு அண்ணன் தம்பி மாடு ஓட்டுறாங்க. முதவர மாடு அண்ணன் தம்பி மாடு ஓட்டுறாங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு புளியமார்புரை வெட்டி புகழ் மேல மாவிலங்கு மலையான நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிங்கிலி பட்டியா அழகு அழகுவள்ளி அம்மன் துணை மாணிக்கவள்ளி அழகர் மலையான் துணை மாணிக்கவள்ளி துணாய் சேது கொடாங்கி கிடாக்குளம் முக்கரபாண்டிய தேவர் அப்பனூர் அழகுவள்ளி அம்மன் துணை கோசிக் தொட்டி நத்தாம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கார்த்தி துணை சாரதி சந்தலாம். மதவர மாடு அண்ணன் தம்பி மாடு ஓட்டார்கள். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருக ஐயனார் துணை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா.
ஆ ஓரம் கட்டிடு. ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்புடைய வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் மதுரையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பதா அழகுவள்ளி அம்மன் துணை கோசிக் தொட்டி நத்தம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனார் சேது கொடாங்கி கிடாக்குளம் கிடாக்குளம் ஆப்பனூர் காந்தியா பாடுறது தேவராட்சி கங்கல் குளம் வீரப்பனா
வண்டி மேலே ஏற்றிக்க, சீக்கிரம் போட்டு வச்சுக்க. ஏற்று மேலே பசிக்கல போ போ தள்ளுந்து போ. மெதுவா போ, இரு. ஆ போயிரு, தள்ளுந்து போயிரு போயிரு. மெதுவா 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 மெதுவா
அருமையான
மெதுவா மெதுவா, இன்னும் கொஞ்சம் மெதுவா. மாடு வரட்டும், மெதுவாகவே போ மெதுவாகவே போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம்
இதுக்கு எல்லை இது, எல்லை இது, எல்லை எல்லை இது, எல்லை அங்கே இது கொடி.
திருப்பாலை மதுரை அரியநாச்சி அம்மன் ஆப்பனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காட்டி துணை சாரதி இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா
ஏய் அது சின்ன மாட்டுக்குடா, பூஞ்சிட்டுக்கு. ஆ சரி சரி, போ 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 போ. லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ.
வீரகுடி முருக அஜனாதுரை மேலாண் செல்வனார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிளக்கு மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிள் வெற்றி ஓட்டி வருகின்ற சார் வெற்றி கருதல் கொள்ளம் சூரம்மாள். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அழகோட்டி அம்மன்
போ, தள்ளுந்து போ, தள்ளுந்து போ.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டியர் அப்போது சேது கொடாக்கி கிடாக்குளம் இணைந்து தான் ஐந்தாவதாக. ஆறாவது ஏழாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஆறாவது வந்து கொண்டிருப்பது அக்கறை அசோக்குமார் சுத்திரத்தம் காங்கிரஸ் எஸ்பி காரைக்குடி மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் ஆறாவதாக.
ஆ மெதுவா போ, மெதுவா போ. ம் முன்னால் போ.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் கார்த்தியா, பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் கார்த்தியா, மகாதேவனா கார்த்தியா, மகாதேவனா கார்த்தியா, மாடு சந்தனமா கார்த்தியா மகாதேவனா, கார்த்தியா மகாதேவனா, கார்த்தியா மகாதேவனா.
சாயந்தரம் ஓடுறேன், சாயந்தரம்
யார் யார் கலந்துட்ட பரிசு டாட்டா வேணா அப்படியே நல்லா ஓடிங்க, நல்லா ஓடி ஓடிங்க. மாடு மாடு மாத்து மாடு வந்து கொஞ்சம் ஓடிங்க. மகாதேவனா கார்த்தியா ஆப்பனூர் கார்த்தியா பாடுவனந்தல் போல அப்படியே இருக்கா. பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் கார்த்தியா, பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் கார்த்தியா. மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளையா வீரகுடி முருகன் ஐயனார் துணை வேலை செல்வனூரா. பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் கார்த்தியா, பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் கார்த்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
தள்ளு முன்னால் போ, முன்னால் போ.
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா விசால் திருப்பாலை அரியராட்சி அம்மன் துணை ஆப்பனூர். ஆப்பனூர் கார்த்தியா பாடுவனந்தல் மகாதேவனா, ஆப்பனூர் கார்த்தியா பாடுவனந்தல் மகாதேவனா. முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வண்டி வருது, வண்டி வருது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாதுவந்தாய் மதியானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கை வெட்டியா. கடுமையான போராட்டம். நான்காவதாக அழகு அம்மன் துணை கோசி செட்டிநாத்தார். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு அடைய குளத்தை வச்சிருக்கலாமே பையன் வாங்கின மாடு தள்ளிதான் வருது. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் துணை மேல செல்வனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக.
மெதுவா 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 மெதுவா, இன்னும் கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார்.
இந்த இந்த சைடு ஓரத்தில் போ, இந்த சைடு ஓரத்தில் போ, இந்த சைடு ஓரத்தில்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காட்சி.
ஓரம் கிட்ட வேணாம், அப்படியே ஓரத்தில் போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா
அப்படியே மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா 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 மெதுவா. அதே மாதிரி ரெண்டாம் மாடி மெதுவா விடு. மெதுவா மெதுவா. ஆ அப்படியே போ, அப்படியே போ. மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா மெதுவா. ஆ இப்போ மெதுவா விடு. அப்படியே போ, அப்படியே போ, சைட்லேயே போ.
ராஜலிங்கமா விக்கியா கலையா, விக்கியா கலையா, ராஜலிங்கமா முத்தா சாயில வந்து இருக்குப்பா, சாயில வந்து ரெண்டு பேரும் விக்கியா.
ம் கொடி பேரு, கொடி பேரு.
மெதுவா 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 மெதுவா. நல்லா அந்த கார்னரில் ஒட்டி வச்சுக்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த கார்னரை ஒட்டி ரோட்டு ஒட்டி ஓரத்தில் வா.
மாமா நீங்க வாங்க மாமா, நாங்க போயிட்டு தான் இருக்கோம்.
மாடு கொஞ்சம் மிரண்டுக்கலாம். ஆமா, தண்ணி ஊத்துறதுக்கு எடுத்துட்டோமா? ஐயோ மெதுவா போ. ஏ அவனை வேற ஏன்டா கூட வச்சுட்டுற? ஜஸ்ட் மிஸ்ஸு ஜஸ்ட் மிஸ்ஸு. அவனை மாடு பின்னாலே ஏதாச்சும் வந்துருச்சுல. அந்த முக்கில் போயிரு போயிரு போயிரு, முன்ன போயிரு முன்ன போயிரு முன்ன போயிரு. ஓடி போயிரு, சல்லுன்னு போ சல்லுன்னு போ சல்லுன்னு வண்டிக்கு போயிரு. என்னடா வண்டி இப்போ பச்சை கொடி அங்கே வச்சுட்டு வண்டியை தூக்கி இங்கே வச்சிருக்கியே, வளைக்க இடம் இல்லாமையே. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஆ ஓடு ஓடு ஓடு. தம்பி உனக்கு ஜூஸ் வாங்கி தரேன்டா, சீக்கிரம் போ. போடா. ஆ அங்கிட்டு போ அங்கிட்டு போ. கொடி கொஞ்சம் கரெக்டாக குடியா தம்பி. கொடி கொடுக்கவா கொடி கொடுக்கவா கொடி கொடுக்கவா. ஓடியா ஓடியா பிரபு பிரபு. டேய் அட லூசு, அவனை கூப்பிடாக்கிறா வாடா. காதுமா கேட்காம போச்சு. மாடு ஊரா போயிருச்சு, அங்கே கனவு கண்டுக்கிட்டு இருக்க. ஆ போட்டும் போ, தள்ளு போ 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 போ. முன்னால் மாடு வரும் பார்த்துக்க. ஆ இப்போ போ, செல்லுன்னு போ. மெதுவா மெதுவா முந்திரு, செல்லுன்னு முந்திரு. இந்த மாதிரி நேரத்தில் செல்லுன்னு முந்திரணும். அது அதை அந்த கணரில் வச்சுக்க, அந்த கணரில் வச்சு.
ஆ போட்டும் போ. ஆ ஒரு ஒரு வேகத்தில் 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 அதுதான் இடத்துல வேகத்தில் டக்குன்னு போடா. போகிறாங்க. அவன் எவ்வளோ அழகாக பக்கத்தில் போயில ஸ்லோ பண்ணுறேன். மெதுவாகவே முந்திரி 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 போ முந்திரி போ. இந்த இடத்துல ஸ்லோ பண்ணக்கூடாதுடா, போடா. ஆ அங்கிட்டே வை. எப்போவுமே இந்த கிணறுலேயே வச்சுக்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் காட்சியா கருதல் குளம் சூரப்பரா, ஆப்பனூர் காட்சியா கருதல் குளம் சூரப்பரா.
இரு இரு,
ஓட்டி வருகின்ற சாரதி பவர்வரங்கள் மகாதேவாய். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பொறுமையை சேர்த்துட்ட குடியார ஓட சார் குடியார ஓட விடுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா.
கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோ. போ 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 போ. ஆ அப்படி மெதுவா போ, மெதுவா போ.
கொஞ்சம் மெதுவா போ, கொஞ்சம் மெதுவா போ, கொஞ்சம் மெதுவா. ஆ, அப்படியே போ, அப்படியே போ.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவிடங்கள் மகாதேவன் மாணிக்கம். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு டி கருதல் குளம் சூரப்பனா ஆப்பனூர் கார்த்தியா. நாளை ரொம்ப மாடா சரி இல்லையா? சரி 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 சரி. கொடி இல்லைன்னா மாடு ஓட்டாதீங்க, கொடி இல்லைன்னா மாடு ஓட்டாதீங்க. ஏக்கா சின்ன பிள்ளை இறங்கிக்கா, கொஞ்சம் இறங்கி, கொஞ்ச நேரம் இறங்கிக்க, அப்புறம் உட்காந்துக்க பாருங்க. ஆமா கொஞ்சம் இறங்கி சத்தம் இருக்க மாடு வெறிச்சு வண்டியில வந்தா போச்சு. வேற ஒண்ணு.
ம் போட்டோம்.
சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர்.
இரு இரு இரு,
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரமணி முருகா அஜனார் மேலாண் செல்வனும் வருகின்ற சாதி பாடுவதற்கு மகாதேவா துணைச்சாரி மாணிக்கம். சின்னமாக முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் போட்டிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தை கொடுங்க.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. ஸ்லோ பண்ணி அந்த அந்த கார்னரில் ஸ்லோ பண்ணு.
முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்
மெதுவா மெதுவா. ஏய், மேலே ஏற்றுன்னு படிக்க, ஏன் கீழே இருக்கிற? போ, மேலே ஏற்றி பாரு. மெதுவா. ஆ சரி. ம் அப்படியே மூவ் பண்ணு. போகணும், போட்டு. மெதுவாகவே போ, மெதுவாகவே போ. போ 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 போ. போட்டும் போட்டோம். ம் இப்போ போ. மொத மாட்டுக்கு சல்லுன்னு போயிரு. மொத மாட்டுக்கே போயிரு. வேணாம் வேணாம், மொத மாட்டுக்கே போயிரு. போயிரு, மொத மாட்டு போயிரு.
ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் கொல்லம் சூரப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் கார்த்தியா, டி கருதல் குளம் சூரப்பனா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா?
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கிடாக்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்றார். சேது ஓடாஞ்சி ஆலய பதினாறாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டார். பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள் பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயா சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கேன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வீரகுடி முருக ஐநாகுடி மேலச்செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக முதல் மாடு தனியா வந்துகிறீங்க. முதல் மாடு தனியா.
ஸ்லோ பண்ணிக்க போட்டும், ஸ்லோ பண்ணிக்க போட்டும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
ஃபஸ்ட்டு கீழே ரோட்டு மேலே நிப்பாட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டா முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரகுடி முருக அஜனா செல்வமா சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார்கள் பாடுகிற மகா இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறது.
ம் மேலே ஏற்றிக்க. போ, மெதுவா போ, போ மெதுவா. ம் போ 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 போயிரு. சரி, மொதல் மாட்டுக்கு போ, மொதல் மாட்டுக்கு மொதல் மாட்டுக்கு போ. போயிடுச்சு நில்லு, அது போயிடுச்சு நில்லு. நிப்பாட்டு. மொதல் மாட்டு தான் எல்லையை தாண்டி போயிருச்சுல சொல்கிறியா? எல்லையை தாண்டி போயிருச்சுன்னு எப்போ சொன்னேன்?
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா புளியமார்வனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையாடை நாயக்கர் நினைவான ஆனந்த் சிங்கிள் வெட்டியா ஓட்டி வருகின்ற டி கருத்தல் குள்ளம் சிவப்பான்.
சரி, நீ முன்னால் போ, வண்டியை கொண்டு போயிரு, வண்டியை கொண்டு போ, போ போ நீ.
மூணாவது மாட்டுக்கு ஆள் ஓடாத. மூணாவது மாடு ஆறு மணியா? டேய் டேய் நின்று நின்றுக்கா மாட கொடியை தாண்டி ஓடாத ஓடாத ஓடாத.
மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனா ஓட்டி வருகின்ற சாரி ஆப்பனூர் சந்தனம் துணை சாரி கார்த்தியா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கோட்டு மாடு வந்து சவுந்தர மச்சான் ஜூம் பண்ணிடியா. நான்காவது நாலாவது மாடு அடுத்தது நாலாவது நாலாவது மாடு யாருக்கு யாரும் அடுத்து வேணாம். நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகுவள்ளி அம்மன் துணை கோசிக் சுத்தி நாட்டா ஓட்டி வருகின்ற சாரி சுத்தி நாட்டம் முத்தா. அஞ்சாவது யாருனே?